உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன். இது நமது புரட்சிக்காரன் வலையொலி. நேற்று அண்ணன் seeman அவர்கள் சொன்ன ஒற்றை வார்த்தை இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா யூடியூப் சேனல்லையுமே ஒரு ட்ரெண்ட் செட்டை உருவாக்கி இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி என்னை விட 1% ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கிவிட்டால் நான் என்னுடைய நாம் தமிழர் கட்சியை கலைத்து விடுகிறேன் என்று சொன்ன அண்ணன் seeman அவருடைய வார்த்தை இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் பலருக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. அப்போ தான் நமக்கு தெரிய வருது, நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னா இங்கு பல பேர் கொண்டாடி தீர்ப்பான், ரோட்டில் இறங்கி சாலைகளில் இறங்கி வெடி போட்டு கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பது நேற்று அண்ணன் seeman அவர்கள் சொன்ன பிறகுதான் நமக்கே தெரிய வருது. பலரும் தேர்தல் வேலைகள் முடிந்து ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லி கோடைகால விடுமுறைன்னு சொல்லி பலரும் இந்த அரசியலை மறந்து தமிழ்நாட்டை மறந்து அவன் பயணிக்கக்கூடிய கட்சியவே மறந்து வெளியில் போய் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தா அண்ணன் seeman அவர்கள் சொன்ன இந்த ஒற்றை வார்த்தையில் எல்லாருமே கண்முழிச்சிட்டான். என்னது, நாம் தமிழர் கட்சியை கலைக்க போகிறாங்களா, அண்ணன் seeman அவர்களே இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்களா, ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னார் அப்படின்னு. ஆனால் அந்த உண்மையான காரணம் என்னங்கிறத தெரிந்த பிறகு பலருக்கும் இது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதாவது அண்ணன் seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுது, தனித்து போட்டியிட்டு 10% வாங்கினாலும் 1% வாங்கினாலும் அது என்னுடைய வாக்கு, நான் யாருடனும் கூட்டணி வைத்து யாரோட ஆதரவையும் வாங்கி பல சமூக ரீதியான கட்சிகளை கூட என் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் உயரமானவன், நான் வலிமையானவன், என்னுடைய வாக்கு சதவீதத்தை இந்த தேர்தலில் பாருங்க அப்படின்னு சொல்லி போய் பேசக்கூடிய ஆள் நான் கிடையாது. உண்மையிலே பேசக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் seeman அவர்களிடம் ஒரு கேள்வி எழுப்பப்படுது, தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி உருவாகப் போகிறது அப்படின்னு. அதுக்கு அண்ணன் seeman அவர்கள் சொன்ன பதில் தான், நான் தனித்து போட்டியிடுறேன், அதுபோல் பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிட்டு என்னை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினா போதும், நான் நாம் தமிழர் கட்சியை முழுவதுமாக கலைத்து விடுறேன் அப்படின்னு. இந்த சவாலுக்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்குமான்னு கேட்டால் முடியாது. பாஜக எதிர்ப்பில் இன்னைக்கு முதன்மையான கட்சியாக வகிக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி நேரெதிராக பாரதிய ஜனதா கட்சியை கோட்பாட்டு ரீதியாக அரசியல் ரீதியாக எண்ணற்ற விடயங்களில் நேரெதிராக நின்று சமரசம் இல்லாமல் எதிர்க்கிறது. அதனால் நம்மளால் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியாது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்லா தெரியும். தெரிந்ததுனால தான் இந்த தகவல் வந்த உடனே அண்ணாமலை போன்றவர்கள்லாம் என்னென்னா வாயை மூடிட்டு கப்புச்சிப்புன்னு இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் அறிக்கை விட்ட அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர்கள் ஏன் இதுக்கு வந்து அறிக்கை விடலை? பல நேரத்தில் எல்லாத்துக்கும் சமீபத்தில் காங்கிரஸ் அலுவலகம் வந்து வர்றாங்கன்னு சொல்லும்பொழுது நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே சமைச்சு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட தெரிஞ்ச அண்ணாமலை அவர்கள் அண்ணன் seeman அவர்கள் சொன்ன பதிலுக்கு ஏன் பதில் விடலை அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம ஒரு ஓட்டு கூட கூட வாங்க போகிறது கிடையாதுன்னு. கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் இணைந்து இருக்கிறது. பலருக்கு பணம் கொடுத்து தான் அந்த தேர்தலை சந்தித்து இருக்கிறாங்கிறது மறுக்க முடியாத உண்மை. தாம்பரத்தில் 4 கோடி ரூபா நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பணம் வந்து சிக்கிக்குது. சிக்கிய உடனே அந்த ஆதரவாளர்கள், பாஜக ஆதரவாளர்கள் நல்லா தெரியுது, பாரதிய ஜனதா கட்சியோட உறுப்பினர் அட்டை அவர்களுடைய கைகளில் இருக்கிறது. நயினார் நாகேந்திரன் அவருடைய சிறப்பு கோட்டாவின் மூலியமாக தான் அந்த 4 பேருக்குமே அங்கே ரயில் பயண சீட்டுங்கிறதே எடுத்து கொடுத்துருக்கிறது வரைக்கும் உண்மை தெரிய வருது. அப்போ இந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு மக்களிடம் வாக்குகளை வாங்கி வெல்வதற்கு போராடிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை விட அதிகமாக வாக்கு வாங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவாகி விடுமான்னு கேட்டால் நடக்க போவது கிடையாது. அதே போல் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு மக்களிடம் வாக்கு கேட்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் எடுத்துக்கொண்டு போய் தான் அவங்களால வாக்கு கேட்க முடிகிறது. மோடி அவர்களுடைய படத்தை கூட எடுத்துகிட்டு போய் வாக்கு கேட்க முடியாத ஒரு சூழல் இன்று வரை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்குது. பாஜகவில் வினோஜ் பி செல்வம்னு ஒரு வேட்பாளர் இருக்கிறார். அவர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்திற்கு போய் மாலை மரியாதை செய்து மலர் வணக்கம் வைத்து விட்டு செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயலலிதா வந்து அதிமுக கட்சிக்கு மட்டும் சொந்தமானவன் கிடையாது, அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சொந்தமானவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அதிமுகவில் ஜெயலலிதா விரும்பிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவருடைய சமூக ரீதியான பிராமின்ஸோட ஓட்டுகளை வாங்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி எடுத்து அந்த மலர் வணக்கம் வைத்தது தான் மறுக்க முடியாத உண்மை. இதுதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட உண்மையான நிலவரம் கூட. அதே போல் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடியவர்களுக்காக போராடக்கூடிய சமூக ரீதியான கட்சிகளை தன் கூட வைத்துக்கொண்டு அவருடைய வாக்குகளை எல்லாம் வாங்கி வைத்துக்கிட்டு நாங்கள் வந்து பெரிய பலசாலியாக இருக்கிறோம், இந்த தேர்தலில் 18-20% வாக்குகளை வந்து வாங்கிடுவோம், அப்போ நாங்கள் தானே உறுதியான மூன்றாவது பெரிய கட்சி. இந்த மாதிரி பல விடயங்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான நிலவரத்தில் இருக்குதுங்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அண்ணன் seeman அவர்கள் கட்சியை கலைக்கப் போகிறேன், பாரதிய ஜனதா கட்சி என்னை விட ஒரு ஓட்டு கூட வாங்கிருச்சு அப்படிங்கிறது கனவுலையும் நடக்காத ஒன்று. இதில் பாருங்க, அண்ணன் seeman அவர்கள் கட்சியை கலைச்சிடுறேன்னு சொன்ன உடனே பாஜகவுக்கு மட்டும் இங்கே மகிழ்ச்சி கிடையாது, நாம் தமிழர் கட்சியால் பாதிக்கப்பட்ட எல்லா கட்சிகளுக்குமே ஒரு மகிழ்ச்சி தான். ஒருவேளை அது நடந்துட்டா எப்படி இருக்கும்? எல்லாம் வந்து ஃப்ளாஷ்பேக் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கனவு உலகத்துக்கு போயிட்டானுங்க. எல்லா கட்சிக்காரனுமே என்ன பண்ணுறானுங்க, seeman கட்சியை கலைச்சிட்டா எப்படி இருக்கும்? பெரிய நிம்மதி. குறிப்பாக திமுகவுக்கெல்லாம் பெரிய நிம்மதியாக இருக்கும். ஏன்னா சமூக வலைதளத்தில் இருந்து இன்றைக்கி பொதுத்தளம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் திமுகவுடைய துரோகத்தையும் வரலாறையும் எடுத்து பேசுவது இன்றைக்கி naam tamilar katchi மட்டும்தான். அதே போல தான் அண்ணா திமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், நாலு கட்சியும் சரிக்கு சமமாக வைத்து நல்லா சொல்லுவானுங்கல்ல, ஒருத்தன் சிக்கினானுங்கிறதுக்காண்டி அவனை வச்சு இந்த அடி அடிக்கிறீடா பாவம் இல்லையாடா அவன், அந்த மாதிரி 14 ஆண்டு காலமாக இந்த நான்கு கட்சிகளையும் naam tamilar katchi வெளுத்து வாங்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அண்ணன் seeman அவர்கள் நான் கட்சியை கலைத்து விடுகிறேன் என்று சொன்ன அந்த ஒற்றை வார்த்தைங்கிறது பலருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்து பலருக்கும் துக்கத்தை கொடுத்து இருக்கிறது. இன்னைக்கு ட்ரெண்ட் செட் ஆகிக்கிட்டு இருக்குது. சமீபத்தில் திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் கூட ஒரு கேள்வி வைத்திருந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து பாரியத்தை நாங்கள் உள்ளே விட மாட்டோம், பாஜகவை உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நிறையா கட்சிகள் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பாஜக உள்ளே வந்துருச்சு, எங்களுக்கு மறுபடியும் வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, எதனால்? அப்போ உள்ளே விட்டது யார், உள்ளே விட மாட்டேன்னு சொன்னது யார் அப்படின்னா, உள்ளே விட மாட்டேன்னு சொன்னதும் இந்த அதிமுக திமுக தான், உள்ளே விட்டது யாருன்னா இந்த அதிமுக திமுக தான். அப்போ இங்கே இவர்கள் போடக்கூடிய அந்த இரட்டை வேடம் என்பது தமிழர்களுக்கும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பெரிய ஒரு துரோகம் இழைத்து இருக்கிறாங்கிற உண்மையை ப. ரஞ்சித்தை வெளியில் பேசிட்டார். இந்த உண்மையை சொன்ன உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்னா உள்ளே விட்டது அவர்கள் தானே, அதனால் அந்த கோபம் வரும், நம்மளை எப்படி ரஞ்சித்து சொல்ல போச்சுன்னு உடனே அவர்கள் புது பேர் வச்சது நீல சங்கீதம். இப்போ அந்த கருத்தில் இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி அன்று மட்டும் கிடையாது, இன்று வரைக்கும் இனிமேலும் சரி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவருடைய ஆதரவின் பேரில் தான் நடக்குதே ஒழிய வேறு யாரோட பேர்லையும் தனித்து இயங்கக்கூடிய ஒரு நிலைமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் உருவாக போவதும் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஒன்று திமுக அதோட தோளில் சுமந்து கொள்ளும், இல்லை திமுக மறைமுகமான ஆதரவு கொடுத்து பாரதிய ஜனதா கட்சிக்கான அரசியல் வளர்ச்சியை இங்கே உருவாக்கி கொடுக்குது, இல்லை அப்படின்னா மறுபடியும் அதிமுகவோட கூட்டணி வைத்து கூட தன் அரசியல் வளர்ச்சிக்கான வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி கொள்ளும் என்பதுதான் இன்னைக்கு எல்லாராலையும் கணிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. அப்போது பாரதிய ஜனதா கட்சி மிக நுட்பமாக இங்கே தமிழர்களை ஏமாற்றி, தமிழ் தலைவர்களை ஏமாற்றி எப்படியாவது மேலே வந்துவிட வேண்டும் என்கிற ஒரு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சி துணிவாக நேர்மையாக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் இயக்கம் பணம் கொடுக்காமல் வாக்கு வாங்கி இன்னைக்கு மக்களின் சக்தியாக மாறி நிற்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம் என்று அண்ணாமலை அவர்கள் நினைப்பது, அவர் பாரதிய ஜனதா கட்சியில் பயணிப்பதே குறுகிய காலம்தான் என்பது கிட்டத்தட்ட உறுதியான ஒன்று. பாரதிய ஜனதா கட்சியில் தன்னோட தலைவர் பதவியே நிரந்தரமா இல்லையா என்பது தெரியாத அண்ணாமலை அவர்கள் நாம் தமிழர் கட்சியை தாண்டி வந்து தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக உருவாகி விடுவோம் என்று சொல்வதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கேலி கூத்துன்னு தான் சொல்லி ஆகணும். இது ஒரு பெரிய நகைச்சுவை. இந்த நகைச்சுவை வந்து நம்ம பார்த்து சிரிக்கலாம், ரசிக்கலாம். ஆனால் இந்த நகைச்சுவைக்கு நாம் எப்போதுமே இடம் கொடுக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய உயர்ந்த கொள்கை.